நெருப்பு பற்ற வச்சுக்குவான்.
ஹாய் ஹலோ இத்தே, சவுண்டு கம்மி பண்ணுப்பா. இத்தே சவுண்டு கேட்கக்கூடாது, இதில் காப்பிரைட் ஆகும்.
இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும். இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தோம்னா வீட்டோட சேர்த்து நம்மளையும் எரிச்சிருவான். அதனால இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகலாம்.
சவுண்டு கம் பண்ணு, ஃபுல்லாக கம் பண்ணு,
இந்த வீட்டோட மெயின் டோர் எங்க இருக்குன்னு தெரியல.
கம்மி பண்ணுங்க, ஃபுல்லாக கம்மி பண்ணுங்க, காப்பிரைட் வரும்.
ஒரு வாட்டி வெளியே போறாங்க, ரொம்ப காவலா இருக்கான்னு நினைக்கிறேன்.
Hi hello friends, welcome to Vaandu Mokshi and family channel.
கண்டிப்பா வீட்டு ஓடுது சரி எடுத்து சாப்பிடுவோம். சரி எடுத்தேன்.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஈவினிங் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்க அம்மா வீட்டிலேருந்து இப்போ தான் வந்தோம், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வந்தாச்சு. ஓகே, ஏதாவது கிடைக்குமா?
சரி வந்ததுமே ஒரு லைவை போட்டு கொஞ்சம் நேரம் ஜாலியாக அவங்க வீட பேசிட்டு அப்படியே அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி ஓடிடலாம்.
போட வேண்டியதான்.
காலையில் அங்கே இந்த பசங்க மோளம்லாம் அடித்தாங்கல்ல, அங்கே போயிருந்தோம். மோளம்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க. சரி வரும்போது அப்படியே எடுத்துகிட்டு வரலாம்,
ஏ லகப்பா, உனக்கு கிஃப்ட்
ஈவினிங் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுடலாம். வாங்க mister peace panda bro, hi அண்ணா போட்டுறீங்க. ஹாய் ஹாய் ஹாய். மாலை வணக்கம் காவ்யா சிஸ்டர், மாலை வணக்கம்.
நீ மட்டும் தான் எனக்கு கிஃப்ட் கொடுத்தா, நானும் உனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டான்.
என்ன பண்ணுறீங்க?
அதான் வச்சுக்கோ.
எல்லாம் சாப்பிட்டாச்சா? மதியானம் லஞ்ச் முடிச்சாச்சா? வந்த உடனே சைடில் லைக் போடுறீங்க, அதேமாரி மேலே லைக் போட்டு விட்ருங்க. 3 டாட்டை செலக்ட் பண்ணி.
இது என்னது? ஓ, நம்மளாலையும் டான்ஸ் ஆட முடியுமா? இப்ப பாருங்க என் ஆட்டத்தை.
சரு சருன்னு ஆள் வராங்க, நம்மளை பார்க்கறதுக்கு ஓடி ஓடி வராங்க, கமெண்ட் மட்டும் பண்ண மாட்றாங்க.
இங்க ஏதோ ரொம்ப நேரமா மின்னிக்கிட்டே இருக்கு.
இன்னைக்கெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், எல்லாரும் வீடியோ பார்த்தீங்களா?
இதை எடுத்த ஊதி பார்ப்போமா? அப்ப இவ்வளவு நேரம் நம்ம ஊதுனதெல்லாம் பிபி கிடையாது.
இன்னைக்கு நைட்டு ஒரு ஓன் கண்டென்ட் ட்ரை பண்ணுறேன்.
கேக்குது.
எல்லாம் வீடியோவுக்கு ஓன் கண்டென்ட்டுக்கெலாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
கரடி மாதிரி இல்ல,
சாப்பிட்டாச்சுண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா.
காட்டுக்குள்ள இருக்கிறது எப்படி இங்க வந்துச்சு?
ஹாய் அண்ணா போட்டிருக்காங்க.
இங்க பாருங்க,
வாங்க Kavya sister, hi.
Dance ஆடல.
Already hi சொன்னேனே, கேட்கலையா உங்களுக்கு?
நிக்காதீங்க, கரடி வருது, அட்டாக் பண்ண போது, ஓடிடலாம் வாங்க வீட்டுக்கு. ஓடே
சிஸ்டர் தூக்கத்துலேருந்து ஏஞ்சிக்கவே இல்லை, இன்னமும் தூங்கின்னு தான் இருக்கிறாங்க.
நான் உங்க வீட்டுக்குள்ள கூட்டு
பாவம் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. நேற்று நைட்டு 1:30 மணி ஆயிடுச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு. மறுபடியும் 3:30 மணி எழுந்திரிச்சு பழைய துணிங்க, அப்புறம் வீட்டில் எரிக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஏஞ்சாங்க.
இதுக்கு மேல
அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அந்த பிபி ஊதுனதுதான் கரடி வந்துச்சு. மறுபடியும் வீட்டுக்குள்ள போனோம்.
ஒரு 2 நிமிஷம் மசி இந்தா
இப்படி அடிக்கிறான் அவன். ஆஹா, பேட்டை தூக்கி அடிக்க மாட்டான் பாரு.
ஏஞ்சிரு.
இவன் கிட்ட மாட்டிக்கிட்ட பாரு.
எழுப்பி பெட் காஃபி கொடுக்க வேண்டியதாகுது அந்த அம்மாவுக்கு.
இருந்தாலும் அவனால கண்டுபிடிக்க முடியாது.
ஒரே நிமிஷம், லைட்டு போடலை, வெள் லைட்டு போட்டு விட்டுக்கிறேன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா மதியம்? Live bus travelling,
அவன் அங்கெங்கேயோ அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும்.
STG bus ட்ராவலிங்கா?
இல்ல, அங்க பாருங்க, அந்த பக்கத்துல தான் இருக்கும்.
எங்கே போகிறீங்க?
அதை கண்டுபிடிக்காம அங்கெங்கேயோ போய் எல்லாத்தையும் அடிச்சிருக்கான்.
முனியம்மாள் ஹாய் ப்ரோ போட்டிருக்கீங்க, வாங்க முனியம்மாள். முனி சிஸ் ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா லைக் போட்டு விடுங்க. புதுசாக வரவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே நிமிஷம், இத்தே சவுண்டை கம்மி பண்ண சொல்ல அவனை.
அவன் நம்மளை பிடிச்சான்.
ஹாய் ப்ரோ போட்டிருக்கீங்க முனியம்மா. ஹாய் ஹாய் முனியம்மா. நான் முனின்னு கூப்பிட்டேங்களா ஷார்ட்டா? ரெஸ்ட் எடுக்கட்டும் அண்ணா. Okay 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 sister. வரேன்னு சொன்னாங்க ஈவினிங், படுத்துட்டு இருக்காங்க முடியலன்னு சொல்லிட்டு, ரொம்ப முடியல பாவம். வல்லரசு ஹாய் ப்ரோ போட்டிருக்கீங்க. Hi Vallarasu bro, hi bro. Anthuvan, Anthuvan hi அண்ணா. அந்துவனா பேரு? கொஞ்சம் ஸ்பெல் பண்ணுங்களேன் தமிழில். அந்துவன் கரெக்டா? கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லுங்க ப்ரோ. அந்துவன் ப்ரோ ஹாய் அண்ணா, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்பு தம்பி மதுரை முருகன் குணால், நன்றி குணால். அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அண்ணா நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களா அக்காவுக்கு? நான் தான் சொல்கிறேனே, 1:30 மணி வரைக்கும் நான் தான் தூங்காமல் இருந்தேனே. நானும் தான் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணேன். நேற்று அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லட்டுமா? சாமான்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் சாமான் கழுவி கொடுத்தேன். அப்புறம் வீட்டில் உள்ள கொஞ்சம் கபோர்ட்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன். அடுக்கிறது நம்மளுக்கு வராது, அதனால் அவங்க தான் அடுக்குனாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். JK killer hi bro, hi hi bro. Uma பாப்பா ஹாய் ப்ரோன்னு போட்டிருக்கீங்க. Hi bro, hi Uma பாப்பா. ப்ரோவா சிஸ்டான்னு தெரியலையா, மறந்துட்டேனே, ஐயோ சாரிம்மா. ஹிந்தி மீ போலோனா பாய் சம்ஜய் ரஹா high. House of Sanathish, I don't know Hindi மா, ஸ்பீக் வித் மீ இங்கிலீஷ் மா. மலையாளம் பறையுமோன்னு கேட்டீங்க ஜேகே கில்லர். மலையாளம் குறைச்சி குறைச்சி அறியோ பச்சே நெய் பறையா. ஹிந்தியை மலையாளமாக கலந்தடிக்க வேண்டியதுதான். குறைச்சி அறியோ JK killer bro. Star hi bro. Manickam hi அண்ணா போட்டீங்க. Hi hi. It's sis Uma sis, okay sorry sis. Anthuvan Pudukkottai hi hi Anthuvan. உங்கள் பேர் இதில் அந்துவன் அந்துவன் சொல்லிட்டல, sorry bro. Hi Anthuvan. Okay talk in Hindi please, but I don't know Hindi. House of Sana, Sana house of, நான் சனான்னு கூப்பிட்றவங்கள சனா டென்னிஸ்னு வருது, சனான்னு கூப்பிட்றேன். I call you Sana, okay. I don't know Hindi, so I talk in English or Tamil. You don't understand me, please writing the English and I tell the answer. Okay super Anna, thank you thank you. English, yeah English comfortable. சாப்பிட்டியா ப்ரோ கேட்டீங்க மாணிக்கம். சாப்பிட்டோம் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜேகே கில்லர் ஒய்டி சிரிக்கிறாரு மலையாளத்தை கொன்னதுக்கா, சாரி. கௌதம் ஹாய் அண்ணா போட்டீங்க. Hi bro.
Star அன்சிபி, where are you from? நான் சென்னையில் இருக்கிறேன் ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ? கோபி சுப்பிரமணியம் ஹரீஷ்னு போட்டிருக்காருங்க. வாங்க ஹரீஷ், என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க அண்ணா. ரஜினி ஹாய் சொல்லுங்க. Papanasam bro hi. Rajini bro, பாபநாசத்துலேருந்து நம்ம கூட பேசுகிறீங்க. Welcome welcome bro. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? Gautam ji hi ji. I love your videos. Thank you thank you bro, thank you bro. Keep supporting bro, thank you bro. Spread everyone bro. அண்ணா உங்கள் ஊர் எந்த ஊர் கேட்குறாங்க. அனுத்வன் சார், அந்துவன். எங்கள் ஊர் வந்து சென்னை ப்ரோ. சென்னைக்கு வந்தால் வாங்க நம்ம வீட்டுக்கு. கௌதம் ஹாப்பி பொங்கல் போட்டிருக்கீங்க, உங்களுக்கும் happy Pongal Gautham. Jaya Jostin hi அண்ணா போடுங்க. Hi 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 Jaya hi. Geetha Murugan hi போட்டிருக்கீங்க. Hi hi hi. I am a Hindu, I am also Hindu bro. My wife Muslim bro. I am a love marriage. அண்ணா உங்கள் ஊர் எந்த ஊர்? அந்துவன், எங்கள் ஊர் Chennai. And you? I am also Hindu bro. Bangalore, from Bangalore. Uma பாப்பா பெங்களூர்லேருந்து, காவ்யா சிஸ்டரும் பெங்களூர் தான். சுச்சான் ஹாய். ஹாப்பி உத்தியான் போட்டிருக்கீங்க. உத்தியான்னா என்னன்னு தெரியலையே. நம்மளுக்கு பொங்கல், உங்களுக்கு உத்தியான்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியலையே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சித்தான்ஷு, சித்தான்ஷுவா பேர்? சித்தான்ஷு எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? மோட்டிவேஷ்னல் பேஜ் ஹாய் போட்டிருக்கீங்க. Hi bro. Gautham ji hi, happy Pongal போட்டிருக்கீங்க. ஹாப்பி பொங்கல் உங்களுக்கும். ஹோ அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஒய்ஃப் முஸ்லீம், நான் இந்துன்றதுனால ஹோ போட்டிருக்காரு போல இருக்கு. Okay okay. Shana Naila நல்லா இருக்க அண்ணா. நான் சிஸ்டர், தங்கச்சி. கதிர்வேல் போட்டிருக்கிறதுனால ப்ரோன்னு சொல்லிட்டேன். சாரி சிஸ். உங்கள் பேர்? விஸ்டம் வந்து hi bro, love you Chengalpattu, love from Chengalpattu. Thank you thank you. Wisdom channel வந்து thank you. உங்கள் ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ? ஹாய் அண்ணான்னு போட்டிருக்கீங்க. Santhosh Don hi hi hi. Suresh Suresh happy Pongal போட்டுருங்க. ஹாப்பி பொங்கல் உங்களுக்கும். சந்தோஷ் டான் ஹாய் அண்ணா போட்டிருக்கீங்க. Hi bro. அம்ச்ச பப்பானி கணபதி ஹனால், அம்ச்ச பப்பானி கணபதி ஹமாலா சங்கர் அனி பார்வதி மணி ஆர் படால் கணபதி. நீங்கள் ஏதோ ஹிந்தியில் சொல்கிறீங்க கணபதி பார்வதின்னு சொல்லிட்டு, but I don't know. I know only for English and Tamil bro. Sorry bro. Sana bro sorry. Pudukkottai Suresh Suresh hi bro. Suresh bro புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறீங்க, நன்றி. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள். புதுசாக வரவங்க எல்லாருமே நம்ம வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். எதனா நம்ம எதனா தப்பு பண்ணாலும் அதை தயவுசெய்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் திருத்திக்க முடியும். விக்டர் சாலமன் ஹாப்பி பொங்கல் யா போட்டுருங்க. ஹாப்பி பொங்கல் விக்டர் உங்களுக்கும். Do you watch Malayalam movies? Killer bro, I don't. Malayalam மூவிஸ்லாம் தமிழ் dubbed வேணால் வாட்ச் பண்ணுவேன். கண்டி மலையாளத்திலே பார்க்க மாட்டேன். நான் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிருந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளி. அவர் கொஞ்சம் நல்லா மலையாளம் பேசும்போது நான் கொஞ்சம் நல்லா கவனிப்பேன். அதனால் பேசுறது மட்டும் ஓரளவுக்கு கிளியராக புரியும். பட் என்னால் பேச தான் முடியாது. I remember this song. என்ன song? Hi Anna, I am my age is 11, please say happy Pongal. Gautham bro, happy Pongal, wish you happy Pongal. Balakumar hi bro போடுறீங்க. Hi bro, can you teach me Tamil? Super. நான் தமிழ் டீச் பண்ணுறேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வேணா சொல்கிறேன். அதுக்குன்னு ரொம்பலாம் எனக்கு தெரியாது. நான் பேசுறதே தத்தகா புத்தகா தான். தமிழ் உள்ளே போயெல்லாம் என்னால் டீச் பண்ண முடியாது. நீங்கள் சாப்பிட்டீங்களா அந்த மாரி கானாக்கியா அப்படின்னா சாப்பிட்டீங்களா அப்படின்றது அந்த மாரி எதனா கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஹாப்பி பொங்கல் அண்ணா, நானும் Chennai Anna Nagar near T Nagar Kodambakkam. I love you the video. Geetha Murugan thank you. நான் ரெகுலராக கோடம்பாக்கத்துக்கு வருவேன், வெஸ்ட்டு மாம்பலத்துக்கு வருவேன். நான் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன். மேத்யூ கார்மெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனிக்கு அடிக்கடி வந்துட்டு போவேன். முடிஞ்சால் அந்த சைடு வந்தால் உங்களை பார்க்க முடிஞ்சால் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்கலாம். ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க அண்ணா. ரஜினி தங்கச்சி. ஓ, உங்கள் ரஜினியா? உங்கள் ரஞ்சினியா? சாரிம்மா சாரிம்மா, ரஜினிட்டா. Ranjini sister, happy Pongal, wish you happy Pongal. எப்படி செலிப்ரேட் பண்ண போறீங்க? ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா? Love from Guduvancheri. Gautham, கூடுவாஞ்சேரியில் இருக்கீங்களா? அந்த ஏரியாவும் நம்மளுக்கு பழக்கமான ஏரியா தான். நான் அங்கே இது இருக்கு இல்லையா, நம்ம செங்கல்பட்டு தாண்டி திருக்கழுங்குன்றம் இருக்கு இல்லையா, அங்கே தான் லவ் மேரேஜ் பண்ணி அங்கே தான் 6 மாதம் இருந்தேன். நான் தினமலர் பத்திரிக்கையில் ஒர்க் பண்ண சொல்ல அந்த கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் எல்லா ஊரும் சுற்றி இருக்கிறேன். அதனால் நம்மளுக்கு அந்த ஏரியாலாம் அத்துப்படி தான் கௌதம். அங்கேயும் அடிக்கடிக்கு வருவேன். படப்பைன்ற கம்பெனிக்கெலாம் வருவேன் இப்போலாம். இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்துட்டு தான் போயிருந்தேன். ஹாப்பி பொங்கல் அண்ணா போட்டுறீங்க. அதுவான் ஹாப்பி பொங்கல், உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல் ப்ரோ. தமிழ் சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ். டைம் சொல்லுங்க அண்ணா please. Sorry Ranjini sis, time வந்து பார்த்தீங்கன்னா 6:04, கரெக்டாக 6:04. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? டைம் கேட்குறீங்களே. சந்தோஷ் டான் ஹாய் அண்ணா போட்டிருக்கீங்க. ஹாய் ப்ரோ. ஹாய்க்கு அப்புறம் எதுவுமே சொல்ல மாட்டீங்க Santhosh Don bro. Gopi Subramaniam time கேட்டிருக்காரு 6:04. அண்ணா உங்கள் பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. கோவிந்தசாமி. என் பேர் தேவராஜ்பா. உங்கள் நேம் என்ன? கோவிந்தசாமி தானே உங்கள் நேமு? மல்லிகா கலாகியம் ஹாப்பி பொங்கல் போட்டிருக்கீங்க. Mallika happy Pongal, thank you, thank you for your wishes. உங்களுக்கும் happy Pongal. Can you speak Hindi? Anamika Shavarna, I don't know Hindi மா, speak with me English or Tamil மா. English also little bit I know. Okay, not fluency. Santhosh Don hi அண்ணா போட்டுறீங்க. ஹாய்ப்பா. நீங்கள் ஹாய் தவிர வேறு எதுவுமே போட மாட்டீங்களே சந்தோஷ் டான். சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பேசுகிறீங்க சந்தோஷ் டான்? சந்தோஷ் டான் சொல்லாமா இல்லை சந்தோஷ் ப்ரோனே சொல்லட்டுமா?
பாவநாசம் அண்ணா ரஞ்சினி தங்கச்சி. நான் தான் சொன்னேன், ரஞ்சினின்னு தான் சொன்னேன் உங்களை. பாவநாசமா? பாபநாசம் சொல்லுவாங்களே அதுவா? பாவநாசமா இல்லை பாபநாசமா? பாபநாசம்னு ஒரு படம் இருக்குது, அந்த பேரில் தான் ஊர் இருக்கிற மாதிரி இருக்கும். பாபநாசம்னு ஒன்று இருக்குங்களா? எந்த டிஸ்ட்ரிக்ட் வருது பாபநாசம்ன்றது? மல்லிகா ஹாய் போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய் மல்லிகா, எங்கேருந்து பேசுகிறீங்க மல்லிகா? ஃபஸ்ட் டைம் வரீங்க எல்லாருமே சேனலுக்கு. ஃபஸ்ட் டைம் வரவங்கெல்லாம் இந்த இடத்துல 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக்கை போட்டு விட்டு பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப் இருக்கும். நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். லைவ் முடிச்சுட்டு பிடிச்சிருந்தா அதுக்கும் ஒரு லைக்கை போட்டுங்க. Hello, what is your name? My name is Devaraj. Anamika name Devaraj and your name Anamika, right? Srinivasan hi bro, hi hi. What is your name கேட்டுறீங்க, சொல்லிட்டேன் தேவராஜ். லவ் ஃப்ரம் கூடுவாஞ்சேரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூடுவாஞ்சேரியில் என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் தான். இப்போ அவர் கொஞ்சம் உடம்பு முடியல, இறந்துட்டார். ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி இறந்துட்டார் அவர், அசோக்குன்ட்டு. கூடுவாஞ்சேரிலாம் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ, லைக் பண்ணுவேன் அந்த ஏரியாலாம் சுற்றும் போது. ரத்னா ப்ரோ, சின்ன பசங்கள்லாம் லைவ்ல இருக்காங்க ப்ரோ, தப்பாக கமெண்ட் பண்ண வேணாம், ஜாலியாக பேசுங்க, ஜாலியாக பேசலாம். உங்கள் பிரதரு இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மாரி நீங்கள் இந்தமாரி பேசுறதுலாம் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்குள்ளே பேசுறது தான். அதுக்கு நீ இப்போ பப்ளிக்காக சோசியல் மீடியாவில் இருக்கோம்ல, சின்ன பசங்களாம் இருப்பாங்க, நம்மளால் ஒருத்தவங்க கெடக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க ப்ரோ, ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். மல்லிகா கலாகியமா யூடியூப் சிம்பிள் போடுறீங்க. பேர் ஒரு சில பேர் படிக்கவே முடியலப்பா. Papanasam Nellai district an. Okay okay okay, Nellai டிஸ்ட்ரிக்ங்களா Ranjini? Super super. Safina Malik, Safina Malik hi hi hi. Anamika, I subscribe your channel just now. Thank you thank you, thanks for your சப்போர்ட்மா. நம்ம வீடியோலாம் please watch my all videos. Okay, you know Tamil comedy is not a language. Okay, comedy எல்லாருக்குமே புரியும். So please. Mallika போடான்னு சொல்லியிருக்காங்க. விடுங்க விடுங்க மல்லிகா, அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. நம்ம சொன்னால் என்னோட லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபும் இருக்கும்போது நிறைய பேர் பேட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம பேசுறதுலேயே வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில பசங்க இருக்காங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுக்கப்புறம் அந்த மாரி கமெண்டே வராது, நல்லா ஹாப்பியாக பேசுவாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் கேர் பண்ணிக்க வேணாம். அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிவிடுவோம், அவ்வளோதான். I love you சொல்லுங்க அண்ணா please. Ranjini, Ranjini sister, I love you Ranjini sister. என் தங்கச்சி இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க இன்னும் வரவே இல்லை. சுபின் சத்யா, சபினா தங்கச்சியும் இருக்காங்க, அவங்களும் வரல. நிறைய பேர் வரவே மாட்றாங்க ஈவினிங் லைவ்ல. Okay, I will watch your all videos. Thank you thank you. Please support me, share every one. You like it and share every one.
அதேமாரி நான் போட்டிருக்க வீடியோலலாம் எதனா தப்பு இருந்தாலோ இல்லை எதனா உங்களுக்கு இது இருந்தாலோ எனக்கு தயவுசெய்து அதில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ரோலெக்ஸ் அஃபிஷியல் ஹாய் அண்ணா போட்டுறீங்க. Hi bro, Rolex bro hi. What is your name கேட்டுறீங்க Mallika. My name is Devaraj Mallika. Mathivanan hi bro போட்டிருக்கீங்க. ஹாய் மதிவாணன் ப்ரோ, எங்கேருந்து பேசுகிறீங்க மதிவாணன் ப்ரோ? சஃபினா மாலிக் ஹாய் பான் போட்டிருக்கீங்க. Hi hi Safina. என்ன போட்டுட்டு போட்டு ஒவ்வொரு மெசேஜும் இது பண்ணுறீங்களே, ரிட்ராக்ட் பண்ணுறீங்களே மெசேஜ் எல்லாமே. சஃபினா தயவு செய்து எல்லாம் ஒரு லைக்கை போடுங்கப்பா. என்னை கலாய் கலாயம் கலாச்சிட்டாங்க வீட்டில் என் ஒய்ஃபு. நான் இருக்கும் போது லைக் கேட்பேன், எல்லாம் லைக் போடுவாங்க, நீங்கள் லைக்கே போட மாட்டீங்கன்றாங்க. ரோலெக்ஸ் ஆஃபீஸர் ஹாய் அண்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ரோலெக்ஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சத்யா சிஸ்டர் வாங்க, welcome வாங்க Sathya sister. Hi Sathya sister. Mathivanan மலேசியாவிலேருந்து பேசுகிறீங்களா Mathivanan? Super, thank you Mathivanan. நம்ம வீடியோலாம் போய் பாருங்கள் மதிவாணன். லைவ் முடிஞ்சதுக்கப்புறமா பிடிச்சிருந்தா எல்லாத்துக்குமே ஒரு லைக் போடுங்க, பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணுங்கள், இல்லை உங்களோட சஜஷனை கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்குவேன். ரஞ்சினி சார் thank you Anna, love you two அண்ணா போட்டிருக்காங்க. Thank you தேங்க்யூமா. I love you. Hi அக்கா, ஹாய் அண்ணா அக்கா. கோலாறு வந்துட்டாரு நம்ம Kolaru brother. I love you டூப்பா. அக்கா கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, முடியல, படுத்துட்டு இருந்தாங்க. What is your name கேட்டிருக்கீங்க. என் நேம் தேவராஜ் மல்லிகா. கவிமோனி விளாக்லேருந்து ஹாய் தம்பின்னு போட்டிருக்காரு. வாங்க ப்ரோ வாங்க, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? மதிவாணன் கண்டிப்பாக ப்ரோன்னு போட்டிருக்காரு. Okay okay bro. Happy Pongal my dear அண்ணான்னு போட்டிருக்காரு. கோபி சுப்பிரமணியம் ஹாப்பி பொங்கல் அண்ணான்னு போட்டிருக்காரு. என்னன்னு தெரியலையே. I am from Kerala, Jammu வேல்லேருந்து, கேரளாலேருந்து பேசுகிறாங்க. Thank you thank you thank you Jammu, thanks for your supporting. Videos எல்லாமே பாருங்கள், நம்ம வீடியோஸ் எல்லாமே பிடிக்கும்னா லைக் பண்ணி விடுங்க. அப்படியே உங்களுக்கு எந்த ஊர் ப்ரோன்னு நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் ப்ரோ. சென்னை தான் என் நேட்டிவ், நான் பிறந்து வாழ்ந்தது எல்லாமே சென்னை தான். Bye, I have urgent work. Okay okay, first work, next anything. Okay Anamika, go to your work. Bye, next live please come. Kolaru அக்கான்னு கேட்டுக்கிறாரு. கோலாரு அக்கா கொஞ்சம் முடியலப்பா, பத்துன்னு இருக்கிறாங்க. அக்கா வருவாங்கப்பா, மேக்ஸிமம் நாளைக்கு தான் வருவாங்க. இன்றைக்கி ரொம்ப டயர்டில் இருக்கிறாங்க. நாளைக்கு பொங்கல் ஈவன் நம்ம வீட்டில் செய்யும் போது அதெல்லாம் வச்சு நான் ஒரு லைவ் போடுறேன். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த லைவில் வாங்க. ஜம்மு ஹால், ஜம்மு ஹலா Jamuna. My name is Jamuna. Sorry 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 Jamuna. Hi Jamuna. Mathivanan சென்னையில் எங்கே ப்ரோ? சென்னையில் நான் கொடுங்கையூர் மதிவாணன் ப்ரோ, கொடுங்கையூரில் இருக்கேன், மாதாவரம் நியர்பை. அக்கா is your name? அக்கா நேம் வந்து நசிரா பானு. சித்தப்பா நம்பிச்சாரு. ஹரிசா, டேய் என்னடா பண்ணுற ஹரிசே, லைவ்ல வந்துட்டியா நீயும்?
விஜய் அண்ணனை நேரில் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டுக்கிற அத்துவான். இல்லையே, நம்மளெல்லாம் பார்க்கவே விட மாட்டாங்க. நான் மோஸ்ட்லி நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் நேரில் பார்த்ததில்ல. சாப்பிட்டீங்களா அண்ணான்னு கேட்டிருக்காங்க ரஞ்சினி சிஸ்டர். சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சும்மா ஒரு 10 மினிட்ஸ் தான் இன்னும் பேசுவேன். எனக்கு கொஞ்சம் வெளியில் போகணும், அண்ணன் வீட்டுக்கு போவேன், கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால தான் ஸ்டார்டிங்லேயே லைவில் வரும்போதே சொல்லிகிட்டே வந்தேன். பக்கீர் முகமது welcome bro. இருக்கட்டும் ப்ரோ, நீங்கள் சொல்கிறீங்க நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் பேசுறதுல தப்பு கிடையாது. ஜாலியாக பேசுறதுக்கு தான் ப்ரோ வந்தோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து இருக்காங்க இல்லையா, ஜாலியாக பேசுவோம், அதுக்கு தான் வந்தோம். பேசுறது பிடிக்கலனா ஏன் பிடிக்கலன்றதை தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். திட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் என்னை பிடிக்கலன்றதுனால திட்டுறீங்க, அதுவும் எனக்கு ஏற்றுக்கிறது தான். அதனால் எனக்கு என்ன கமெண்ட் என்னன்னு மட்டும் சொல்லுங்கள், என்னை திருத்திக்க பார்ப்பேன். My urgent work is வாட்சிங் your video. First work Anamika, next தான் anything. Okay, first you will go to work, then I will come. Next video you will come Anamika sis. சாப்பிட்டேன் அண்ணா போட்டிருக்காங்க ரஞ்சினி சிஸ். Super super. நான் சின்ன பையன். பக்கீர் முகமது சின்ன பையனா நீங்கள்? Okay okay okay. நீங்கள் சின்ன பையன்றீங்க, அப்போ நீங்களே இப்படி போடுறீங்க. அதில் ஃபோட்டோவில் பெரிய இதுவாக இருக்கா உங்களோட ஐடி ஃபோட்டோவில், அதனால தான் நான் அந்தமாரி சொன்னேன். பாருங்கள், எல்லாருமே சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே இருக்காங்கல்ல, அக்கா அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்காங்கல்ல. நம்ம பேசும்போது நீங்கள் அதை சொன்னீங்க, ஓகே, அது தப்பு கிடையாது, தப்பான வார்த்தை ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பேசும்போது கொஞ்சம் ஜாலியாக பேசுங்க, அவ்வளோதான். ஜாலியாக பேசுறது தான் முக்கால்வாசி லைவுக்கே வர்றது. நான் உங்கள் சன்னை காமிங்க அண்ணா ப்ளீஸ். அவங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்கம்மா. நாளைக்கு லைவில் வருவாங்க. இன்னும் 4 நாள் லீவ் இருக்குது. 4 நாளுமே அவங்களெல்லாம் லைவில் வருவாங்க. 4 நாளுமே நீங்களும் வாங்க, ஜாலியாக பேசலாம். நாங்கள் என்ன செலிப்ரேட் பண்ணோம், எங்கே போனோம், எங்கே வந்தோம், எல்லாமே உங்களுக்கு லைவில் சொல்கிறேன். நீங்கள் யார் ரசிகர் அண்ணா? நான் எல்லாருக்குமே ரசிகர்ப்பா. நடிக்கிறவங்க எல்லாருக்குமே ரசிகர் தான். அவங்கெல்லாம் எப்படி நடிக்கிறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களோட இதெல்லாம் நம்ம வந்து இவங்களோட ரசிகர், அவங்க நல்லா நடிக்கல, இவங்க நல்லா நடிக்கிறாங்கன்னு சொன்ன நம்ம மனசு வராது. எல்லாருமே நல்லா நடிக்கிறவங்க தான். அதனால நம்ம மேக்ஸிமம் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். மல்லிகா ஃப்ரீ ஃபயர் விளாட மாட்டேனே. ஜமுனா ஹாய் சொல்லுங்கள் ஜமுனா. நீங்கள் தமிழ்லையும் டைப் பண்ணியிருக்கீங்க, கேரளாலேருந்து பேசுகிறீங்க, நல்லா தமிழ் எழுதுறீங்களே. ஓகே அண்ணா போடுறீங்க. சரி ஓகே, கொஞ்சம் ஃபோன் வேறு வருது, இன்னொரு காலில் ஃபோன் வேறு வருது. லைவ் நீங்கள் தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, நாளைக்கு வாங்க லைவுக்கு. இப்போ ஈவினிங் கொஞ்சம் எல்லாரோடையும் பேசலான்னு தான் வந்தேன். இன்றைக்கி லைவுக்கு நிறைய பேர் வரல, சந்தோஷ் பாரதி வரல, அப்புறம் சத்யா சிஸ்டர் வரல, சபினா சிஸ்டர் வரல. இப்போ புதுசாக வந்திருக்க சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாருமே வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே thank you. எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 3 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க. பிடிக்கலனாலும் டிஸ்லைக்காவது பண்ணுங்கப்பா, அப்போ தான் தெரியும். ஓகேவா? சரி ஓகே, பாய்.